Hi everybody. Super star ரஜினிகாந்துடைய வளர்ச்சியை எந்த கொம்பனாலும் தடுத்து நிறுத்த முடியாது. சிவகுமார் மேடையை அதிர விட்டார். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சிவகுமார் அவர்கள் super star Rajinikanth கூட நடிச்சிருக்காங்க போனா ஒரு கேள்விக்குறி. இந்த படத்துல தான் ரெண்டு பேருமே அற்புதமான ஒரு ஆக்டிங் கொடுத்திருப்பாங்க. அதாவது தலைவர் வந்து ஹீரோ போலவும் அவர் வில்லன், அதான் முக்கியமான கேரக்டர் அவர் தான். இருந்தாலும் எல்லாரும் சொல்றது என்னன்னா, அவரை வந்து ஹீரோ ஆக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருப்பாங்களாம். அதுக்கு இவர் சொல்ற பதில் என்ன அப்படின்றத அழகா அந்த மேடையில பேசி மேடையே அதிர விட்டுருக்காரு. அதாவது super star Rajinikanth அவருடைய அந்த வளர்ச்சியை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது, இன்னமும் மேல் மேல அவர் வளர்ந்துகிட்டு தான் இருப்பாரு அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, சிவகுமார் அவருடைய மகன் கார்த்திக் அவர் வந்து தலைவருடைய வெறியன் அப்படின்னு சொல்லலாம். அவர் super star Rajinikanth அவர்களும் கமலஹாசனும் நடிச்ச அந்த 16 வயது நிலை படத்தை பத்தி சொல்லியிருந்தாங்க. கமலஹாசன் பாத்தீங்கன்னா 3 மாசம் முக்கி முக்கி கோமணம் கட்டின்னு நடிச்சாரு. ஆனா ஒரு பையன் கூட அதை ரசிக்கல. ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரே 3 நாள் தான் கால் ஷீட். அந்த 3 நாள்ல இது எப்படி இருக்கு அப்படின்னு போட்டு எல்லாத்தையும் தெறிக்க விட்டாரு. அது மட்டும் இல்லைங்க, அங்க கடைசியில ஒரு சீனு, அதுல ஸ்ரீதேவிய super star Rajinikanth அவர்கள் ரேப் பண்ற சீனு. அந்த ரேப் பண்ற சீனைய எல்லாரும் ரசிக்கிறாங்க, எல்லாரும் கை தட்டுறாங்க, தலைவா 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 அப்படின்னு. அதோட என்ன இருக்கு, கமலஹாசனையே அடிச்சு நொறுக்கியவர் super star Rajinikanth அவர்கள். நான்லாம் அவருக்கு வழி விட்டேன்னு சொன்னா அதெல்லாம் வந்து மிகையாகாது. அவருடைய முயற்சி, அவருடைய வளர்ச்சி, அவருடைய வளர்ச்சியை எந்த கொம்பனாலும் தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காரு. அந்த வீடியோ நீங்க பார்க்கணும்னா உங்களுக்காக ஒரு சின்ன வீடியோ கிளிப் இது.
ரஜினிக்கு இங்க எழுதியிருக்குடா, இங்க எழுதியிருக்குது. அவன் டாப்பர் போன எதுக்கு எந்த கொம்பனும் அதை நிறுத்த
super star Rajinikanth அவர்கள் பிறக்கும் போதே அவங்க அம்மாவின் கருவறையில் அவருக்கு மண்டை ஓட்டுக்குள்ள எழுதியது, அவரு இப்படி ஒரு லெஜண்ட் பெரிய இடத்துக்கு வருவார் அப்படின்றது. இதை எவனாலையும் தடுக்க முடியாது. அவர் எவ்வளோ குறை சொன்னாலும் அவருடைய புகழ் உச்சிக்கு போய்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காரு. இதுதாங்க உண்மை, நிதர்சனமான உண்மையை அழகா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, அவர் சொல்லி முடிச்சதும் பார்த்தீங்கன்னாக்கா மேடையை அதிர விட்டாங்க, கைத்தட்டல் சத்தம் தான் அப்படின்றது நீங்க பார்த்தாலே புரியும். அவருடைய முழு வீடியோவை நீங்க பார்க்கணும்னா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன் இணைக்கிறேன், பாருங்க, உங்களுக்கே புரியும். என்னதான் அவருடைய புகழை மறைக்கணும் இல்லை அவரை எப்படியாவது கெடுக்கணும் அப்படின்னு நினைச்சா அவரு அதுவே பிளஸ் பாயிண்டா எடுத்துக்கிட்டு மேல வந்துருவாரு. உங்களுக்கே தெரியும், இந்த தமிழ்நாட்டு மக்கள் நிறைய பேர் எல்லாமே அது பைத்தியக்காரன் பைத்தியக்காரன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அவர் மேல எல்லாரும் பைத்தியமா இருக்கிறாங்க. அதனால அவருடைய குணமே அதுதான், மைனஸை பிளஸ் ஆக்கிடுவாரு. அதுதான் தனி சிறப்பு. அன்னைக்கு அவர் வரக்குள்ள அவரே சொல்லியிருக்காரு, எனக்கு தமிழ் தெரியாது, சுத்தமா தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிண்டல் பண்ணாங்க. ஆனா தலைவரே சொல்லியிருக்காரு, எனக்கு தமிழ் தெரியாது, ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு. பாக்கியராஜ் கூட ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, 16 வயது நிலை பாத்தீங்கன்னா பரட்டை கேரக்ட் பண்ணாரு. அப்போ அந்த டயலாக்லாம் சொல்லக்குள்ள அவருக்கு தமிழ் தெரியாது, எழுதி கொடுத்தா படிக்க தெரியாது. அப்போ என்ன பண்ணுவாரா, அங்க பாக்கியராஜ் தான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர், எல்லாருக்கும் தெரியும். பாரதி ராஜாவுக்கு அசிஸ்டன்ட் பாக்கியராஜா, அப்புறம் பார்த்திபன், இந்த மாதிரி இவங்கள ஆட்கள், பாண்டியராஜன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் தலைவர் போய் அவர்கிட்ட கேட்பாராம் டயலாக்கை, திருப்பி போயிட்டு இன்னொரு மாதிரி ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு கேட்பாராம். அது மாதிரி கேட்டு உள்வாங்கிட்டு அங்க போய் பேசிக்கிட்டு இருப்பாராம். எங்க நின்று மரத்துக்கிட்ட பேசுவாராம், அங்க இருக்கிற சுவருகிட்ட பேசுவாராம். எப்போ வரைக்கும் பேசுவாராம், ஷாட்டுக்கு கூப்பிடுற வரைக்கும் பேசுவாராம். சாதாரணமா வரல சூப்பர் ஸ்டார் பட்டம், இப்படி எல்லாம் உழைச்சிதான் வந்திருக்கு. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். அவருடைய பேச்சு தமிழ் வராது, பேச தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அவருடைய உச்சரிப்பு கேட்டு அவருடைய டயலாக் இன்னைக்கு எவ்வளவு அளவுக்கு ஃபேமஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு டான்ஸ் வராது, ஆட தெரியாதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு முத்து படத்துல டான்ஸ் மகாராஜா அப்படின்னு ஜப்பான்ல புகழ்கொடி நாட்டியிருக்காரு. இதெல்லாம் அவருடைய அந்த மைனஸை பிளஸ் ஆக்குவாரு. அதுதான் அவருடைய டேலண்ட்டுங்க. பாத்தீங்கன்னா கருப்பா இருக்கிறவன் எவனும் ஹீரோ ஆக முடியாது அப்படின்ற காலகட்டத்துல கருப்புடா நெருப்புடா நாங்களும் ஆவோண்டா அப்படின்னு வந்து நின்னாருல்ல. இதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா எவ்வளவு மைனஸா இருந்தா எல்லாத்தையும் பிளஸ் ஆக்கி இன்னைக்கு மனுஷன் உடம்புல கத்திப்படாத இடமே இல்லை. ஆமா, உயிர் பொழைச்சு வந்திருக்காரு. அப்படி ஒரு மனிதர் இன்னைக்கும் உழைச்சி சாப்பிட்றாரு அப்படின்னா எவ்வளவு ஒரு பெருமையான விஷயம். அவரை நீங்க கொண்டாட வேண்டாம், தயவு செய்து திட்டாதீங்க. இவர் ஒரு இன்ஸ்பிரேஷன். நம்ம நோய்வாய்ப்பட்டோம்னா ஒரு மூலையில உட்காந்துக்குவோம் முடியாதுன்னு. ஆனா அவரு இன்னைக்கும் என்னால முடியும் அப்படின்னு இமயமலை போறாருங்க. இதெல்லாம் சாதாரணம் கிடையாதுங்க. 73 வயசுல நாமெல்லாம் எப்படி இருப்போம்னு தெரியல. இன்னும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு இது இருக்கு, அதாவது தமிழக மக்கள் பாத்தீங்கன்னா ஒரு கணிப்பு, அதாவது அவங்க சர்வே எடுத்திருக்காங்க. 70 வயசுக்கு மேல நம்ம உயிரா இருக்க மாட்டோமா. ஆயுள் காலம் தமிழர்களுக்கு 70 வயசு தான், 70.6 அவ்வளவுதான். 70 வயசு 6 மாசம் அவ்வளவுதான். இன்னைக்கு 73 வயசுலயும் தலைவர் எங்கா கிங்கா ஜாலியா இருக்காருன்னா அதுதான் தலைவர், அதுதான் நமக்கு இன்ஸ்பிரேஷன். அவரை பார்த்து நம்ம கத்துக்கணும், அவர் எப்படி இருக்காரு அது போல நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலே போதும், நீங்க நல்லா இருப்பீங்க. அவரை தப்பா பேச பேச நீங்க யாருக்காக சொம்பு தூக்குறீங்களோ அவங்க இருக்கிற இடம் தெரியாம போயிடுவாங்க. இதுதான் உண்மை.
ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டாருடைய புகழை எந்த கொம்பனாலையும் மறைக்க முடியாது, எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சும்மா தெறிக்க விட்டுருக்காரு நம்ம சிவகுமார் அவர்கள். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.